ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, என் லைஃப்பில் நடந்த சின்ன சின்ன மூமெண்ட்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், ரொம்ப லென்த்தாக இல்லைங்க, சும்மா ஷார்ட்டாக தான். நம்ம சிங்கிள் மாமா இருக்கேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? சிங்கிள் மாமா இருக்கிறது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ், எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன்றது ஆக்சுவலி எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதாவது ரெஸ்பெக்ட் அப்படின்றது ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், போகும்போது யாருமே நம்மக்கிட்ட பேசலைன்னா அதை வந்து அந்த பெண் எவ்வளோ ஹர்ட்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல அதை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இனிமேல் எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெஸ்பெக்ட் அப்படின்றது ஒரு தனி மனிதனுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அவுட் சைடு நம்ம கொலீக்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே நமக்குன்னு இருக்கிற அந்த ரெஸ்பெக்டை வந்து நம்ம காப்பாற்றிக்கணும் இல்லையா? அதனால் அவங்க கூப்பிட்டாலும் ஓகே, எனக்கு இன்றைக்கி ஒர்க் இருக்குது, என்ன சும்மாவே நீங்கள் வீட்டில் இருந்தாலுமே நீங்கள் போகாமல் இருந்து பாருங்களேன், அப்போ தான் உங்களுடைய வேல்யூ என்னென்னு தெரியும். ஸோ அதனால் அந்த வேல்யூ நம்ம அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும் எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. இருந்தாலுமே நம்ம ஓகே, நான் சும்மாவே இருந்தாலும் நான் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. நமக்கு போகணும்னு தோணுச்சுன்னா தான் போகணும். ஸோ போகக்கூடாது. அதனால் யாராக இருந்தாலுமே ரொம்பவும் நமக்குன்னு இருக்கிற அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஆக்சுவலி என்னை வந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறதுனால நான் சொல்லலை, மற்றவங்க யாராக இருந்தாலுமே இது வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப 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 முக்கியமான ஒரு இதுனா மரியாதை தான். நம்ம எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் நம்மக்கிட்ட ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கக்கூடாது. ஏன்னா பேசுகிறதும் பேசாததும் அவங்களுடைய விருப்பம். அதனால் அவங்க பேசலையே இவங்க பேசலையேன்னு ஃபீல் பண்ணுறதை விட ஓகே, நமக்கு தோணுச்சுன்னா பேசலாம், பேசலைன்னா போய்கிட்டே இருக்கலாம். I don't care, you don't care அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா லைஃபுக்கு ரொம்ப முக்கியமானது அதுதான், சரியா? I don't care அப்படின்றது அவங்க பேசினா என்ன, பேசலைன்னா என்ன, அதை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்கவே வேணாம். அவங்க பேசினாலும் பேசலைனாலும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா அவங்களாம் நமக்கு வந்து எல்லா ப்ராப்ளம்ஸும் நமக்கு ஃபேஸ் பண்ண போகிறாங்க. நம்ம ப்ராப்ளம் நம்ம தான் ஃபேஸ் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்குன்னு இருக்கிற அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து கொஞ்சமாச்சும் காப்பாற்ற ட்ரை பண்ணுங்கள். அவங்க கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு எப்பயுமே நீங்கள் அவைலபிளாக இருக்காதீங்க. ஏன்னா அது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒன்று. ஏன்னா கூப்பிட்ட இடத்துல நம்ம போய் நிற்கிறதுனால ரொம்ப அலட்சியப்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த அலட்சியம் வேண்டாம் இனிமேல். ஸோ உங்களுக்குன்னு இருக்கிற அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டை காப்பாற்றுங்க. ஸோ இந்த பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலி இது வந்து என்னுடைய லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு டிப் தான். இப்போல்லாம் நான் எங்கேயுமே போகிறது கிடையாது. ஸோ ஏதோ ஒன்று என்னால் உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ thank you for வாட்சிங். சிங்கிள் மாமா இருக்கிறது அவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ். ஸோ பி கேர்ஃபுல், எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ thank you for வாட்சிங் அண்ட் அப்படி முடிஞ்சால் போய் சப்போர்ட் பண்ணிட்டு போங்க. Thank you for உங்களுடைய லைக்.